அமெரிக்காவில் விஷத்தன்மை வாய்ந்த பூஞ்சை வைரஸை கடத்த முயன்றதாக சீன ஆய்வாளர்கள் கைது செய்யப்பட்டது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
Corona virus ஏற்கனவே உலகையே ஒரு உலுக்கு உலுக்கிவிட்டு சென்றது. இனி கொரோனா தொல்லை இல்லை என்று பெருமூச்சு விடுவதற்குள் மீண்டும் அந்த தொற்று வேகமெடுக்க தொடங்கியுள்ளது. அதிலும் இந்தியாவில் புதிதாக கொரோனாவால் பாதிக்கப்பட்டவர்கள் எண்ணிக்கை 5000 தாண்டியுள்ளது. இந்த நிலையில் அமெரிக்காவில் மிகவும் ஆபத்தான பூஞ்சை பாதிப்பு சமீப நாட்களாக அதிகரித்து வருவதாக மருத்துவ நாளிதழில் செய்தி ஒன்று வெளியாகி பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதிலும் இந்த பூஞ்சை வைரஸ் கொரோனா தொற்றை விட பயங்கரமானது என கூறப்படுகிறது. இது தொடர்பாக கார்டன் ஜி ஜாக் என்பவர் அமெரிக்காவுக்கு முக்கியமான அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் நச்சுத்தன்மை வாய்ந்த பூஞ்சை பாதிப்பிலிருந்து அமெரிக்கா தன்னை பாதுகாத்துக் கொள்ள சீனாவுடனான தொடர்பை அந்நாடு முற்றிலும் துண்டிக்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். சீனாவுடனான தொடர்பை அமெரிக்கா துண்டிக்காவிட்டால் அது பேராபத்தை அமெரிக்காவுக்கு ஏற்படுத்தும் என்றும், பூஞ்சை பரவல் அதிகமானால் அது பொருளாதார பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்றும் கார்டன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். பூஞ்சை வைரஸின் பாதிப்பு அதிகளவில் பாதிப்புகளை ஏற்படுத்தாது என்றும் வேளாண் நிபுணர்கள் கணித்துள்ளனர். வேளாண் கருவிகள் பூஞ்சை தாக்குதலை எளிதில் எதிர்கொள்ளும் தன்மை வாய்ந்தவை என வேளாண் நிபுணர்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். ஆனாலும் வேளாண் கருவிகளால் பூஞ்சை வைரஸை எவ்வாறு எதிர்கொள்ள முடியும் என்றும் பலர் சந்தேகம் எழுப்பியுள்ளனர். அமெரிக்காவுக்கு நச்சுத்தன்மை வாய்ந்த பூஞ்சை வைரஸை சீனாவை சேர்ந்த ஆராய்ச்சியாளர் சன்யாங் லிங் என்பவர் பரப்பியதாகவும் கூறப்படுகிறது. சீனாவிலிருந்து கடந்த ஆண்டு அமெரிக்கா வந்த இவர் பூஞ்சை வைரஸை பரப்பியதாக சொல்லப்படுகிறது. கொரோனா வைரஸை காட்டிலும் கடுமையான பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய நச்சுத்தன்மை வாய்ந்த இந்த பூஞ்சை வைரஸின் தாக்கம் அமெரிக்காவில் பரப்பப்பட்டு வருவதாகவும் அமெரிக்க வேளாண் துறை அச்சம் தெரிவித்துள்ளது. பூஞ்சை வைரஸ் தாக்கிய பயிர்களின் கதிர் முளையிலேயே அழுகத் தொடங்கி விடுமாம். இதனால் அமெரிக்க பொருளாதாரத்திற்கு பில்லியன் டாலர் மதிப்பில் இழப்பு ஏற்படும் என பொருளாதார நிபுணர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். கடந்த சில நாட்களுக்கு முன்பு சீனாவை சேர்ந்த யுன் கிங் ஜியான் மற்றும் அவரது காதலன் சுன் யோங் லியோ ஆகியோர் நச்சு பூஞ்சையை அமெரிக்காவிற்குள் கடத்த முயன்றதாக கைது செய்யப்பட்டனர். இந்த பூஞ்சை கோதுமை, பார்லி, சோளம் மற்றும் அரிசி விவசாயத்தை மொத்தமாகவே அழித்து விடுமாம். இது பயிர்கள் மட்டுமின்றி மனிதர்கள் மற்றும் கால்நடைகளுக்கும் கல்லீரல் பாதிப்பு மற்றும் மலட்டுத்தன்மை பிரச்சனையை ஏற்படுத்தி கடும் பாதிப்பை சந்திக்க நேரிடுமாம்.